அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசியினருக்கு தற்சமயம் ராகு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். கேது பகவான் தைரிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆக 9இல் உள்ள ராகுவினால் செய்யும் முயற்சிகளில் மாற்றமான அணுகுமுறைகளின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் ஏற்படும். திருத்தலம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உத்தியோக மாற்றம் தொடர்பான குழப்பங்களிலிருந்து தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடகு வைத்த சில பொருட்களை மீட்டு எடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான சூழ்நிலை உண்டாகும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் கேதுவினால் மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதில் இனம் புரியாத புதுவிதமான ஆசைகள் அறிமுகங்கள் ஏற்படும். வீடு மாற்றம் தொடர்பான சூழ்நிலைகள் அமையும். உறவுகளின் வழியில் புரிதல் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தந்தை வழி தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மறைமுக திறமைகளின் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சில செயல்பாடுகளின் மூலம் எதிர்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். உடல் ஆரோக்கியத்தில் கடக ராசியினருக்கு கவனம் வேண்டும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தாயாரின் உடல் ஆரோக்கிய இன்னல்கள் குறையும். காலம் தவறி உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும். இரவு நேர பயணத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் சிறு சேமிப்பு மற்றும் சிறிய சீட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கிடைக்கும் சிறு வருமானத்தையும் சேர்த்து வைக்க முயற்சி செய்வீர்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சல்கள் குறையும். எதிர்பார்த்த பதவி உயர்வு தங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரிகளுக்கு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்கும். ஆகவே வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது தங்களுக்கு மிகவும் நல்லது. கூட்டு வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்க தாங்கள் செய்ய வேண்டியது கவனமாக அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள். யாரிடமும் பகைமை பாராட்ட வேண்டாம். பகைமை பாராட்டாமல் தாங்கள் இருக்க வேண்டும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒப்பந்தம் தொடர்பான வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். கால்நடைகள் சார்ந்த வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். விவேகமான செயல்பாடுகளின் மூலம் இன்னல்கள் குறையும். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வர். சிறு சிறு பணிகளில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். கட்சி மேலிடம் பற்றிய கருத்துக்களை தவிர்க்க வேண்டும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்வையும் செல்வாக்கையும் மேம்படுத்துவதற்கான அனுகூலமான வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் மீது இருந்த சிறு சிறு வதந்திகள் மறையும். இசை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நுணுக்கமான பல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். பெண்களுக்கு எதையும் சமாளிக்கலாம் என்ற தைரிய உணர்வு மனோதிடம் தங்களுக்கு உண்டாகும். ஏனென்றால் தைரிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஆகவே தங்களுடைய தைரியம் தங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவருடன் மனம் திறந்து பேசுவதால் தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் நன்மைகளை அடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.